ஹலோ மக்களே, டிஜிட்டல் திண்ணை. annamalai கைது, களத்தில் குதிக்கும் அமித்ஷா, பரபரப்பு திருப்பங்கள். வைஃபை ஆன் செய்ததும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் annamalai ஆகியோருக்கு இடையிலான வார்த்தை போர் வீடியோக்கள் இன்பாக்சில் வந்து விழுந்தன. அவற்றை பார்த்தபடியே வாட்ஸ்அப் தனது மெசேஜை டைப் செய்ய தொடங்கியது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பான விவாதத்தில் சட்டம் ஒழுங்கு பற்றி annamalai பேசக்கூடாது என்று செல்வ பெருந்தகை தெரிவித்திருந்தார். இது பற்றி செய்தியாளர்கள் கேட்டபோது, காங்கிரஸ் கட்சியில் எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் செல்வ பெருந்தகை குற்ற பின்னணி கொண்ட ஹிஸ்டரி ஷீட்டர் என்று குறிப்பிட்டார் annamalai. அதையடுத்து செல்வ பெருந்தகை தமிழக பாஜகவில் சுமார் 250க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மீது 1977 வழக்குகள் இருப்பது பற்றி உளவுத்துறை அறிக்கையை மேற்கோள் காட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்ட பட்டியலை மீண்டும் வெளியிட்டார். மேலும் தன் மீது பல ஆண்டுகள் முன் தொடங்கப்பட்ட வழக்குகள் அவற்றின் சட்ட ரீதியாக போக்குகள் குறித்து வீடியோவும் வெளியிட்டார் செல்வ பெருந்தகை. மேலும் annamalai நாவை அடக்கி பேச வேண்டும் என்று அவருக்கு எதிராக அவதூறு வழக்கும் SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்படும் என்றும் செல்வ பெருந்தகை எச்சரித்தார். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் annamalai மீது நடவடிக்கை எடுக்குமாறு ஒரு புகாரை தயார் செய்து சென்னை மாநகர போலீஸ் கமிஷனரை சந்திக்கிறார் என்கிறார்கள் அரசியல் வட்டாரங்களில். புகாரை படித்து பார்த்த போலீஸ் உயரதிகாரிகள் annamalai க்கு எதிரான இந்த புகார் சட்ட ரீதியாக நிற்காது என்றும், அப்படி annamalai மீது வன்கொடுமை தடுப்பு சட்டப்படி வழக்கு பதிவு செய்தால் தேவையற்ற அரசியல் விளைவுகள் தான் ஏற்படும் என்றும் கூறிவிட்டனர். இதனால் செல்வ பெருந்தகை தரப்பில் வருத்தத்தில் இருக்கிறார்கள் என்றும் காங்கிரஸ் வட்டாரத்தில் தெரிவிக்கின்றார்கள். இது பற்றிய வருத்தத்தை செல்வ பெருந்தகை தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கும் தெரியப்படுத்தியிருப்பதாகவும் காங்கிரஸ் தரப்பில் கூறுகிறார்கள். இதையடுத்து annamalai கைது செய்யப்படும் வகையில் புகாரை தயார் செய்வது தொடர்பான சட்ட ஆலோசனைகளிலும் செல்வ பெருந்தகை தொடர்ந்து ஈடுபட்டுள்ளார். அதே நேரம் காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே annamalai யின் உருவ பொம்மையை எரித்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவரான மூத்த நிர்வாகிகள் இதுவரை annamalai க்கு எதிராக செல்வ பெருந்தகைக்கு ஆதரவாக கண்டனம் அறிக்கையே பேட்டியோ கொடுக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக நியமிக்கப்படுவார் என்று பேசப்பட்ட சூழலில் அவருடைய கடந்த கால வழக்குகள் பற்றி ஆங்கிலத்தில் நீண்ட கடிதங்கள் டெல்லிக்கு தமிழக காங்கிரஸ் புள்ளிகள் சிலர் அனுப்பி வைத்தனர். அந்த கடிதங்களில் இருக்கும் விவாதங்களை தான் annamalai இப்போது பத்திரிகையாளரிடம் தெரிவித்து வருகிறார். இந்த விஷயங்கள் பற்றி இவ்வளவு விரிவாக annamalai க்கு சில காங்கிரஸ் புள்ளிகளை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்றும் சத்தியமூர்த்தி பவன் வட்டாரத்தில் அதிருப்தியோடு இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் தமிழக பாஜக தலைவர் annamalai தரப்பிலும் செல்வ பெருந்தகைக்கு எதிரான நடவடிக்கைகள் பற்றி பெரும் திட்டம் தீட்டப்பட்டு வருகிறது என்கிறார்கள். லண்டனில் செல்வ பெருந்தகை முதலீடு செய்த பணம் பற்றிய விஷயத்தை எல்லாம் நான் கொண்டு வருகிறேன். இதுதான் தமிழகத்தின் தலைவிதி என்றால் இதை கையில் எடுக்க நான் தயாராக உள்ளேன். ரிசர்வ் வங்கியில் கடைநிலை ஊழியராக இருந்த செல்வ பெருந்தகை லண்டனில் என்னவெல்லாம் வாங்கியுள்ளார், எல்லாவற்றையும் பேசுவோம் என்று பட்டியலிட்டிருந்தார் annamalai. இந்நிலையில் லண்டனில் செல்வ பெருந்தகை முதலீடு செய்ததாக கூறப்படுவது பற்றிய முழு விவரங்களை திரட்டி அவருக்கு எதிராக அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் annamalai கோரிக்கை வைத்திருக்கிறார். இதை சுட்டிக்காட்டி செல்வ பெருந்தகை மீது விரைவில் அமலாக்கத்துறை ஆக்ஷன் பாயும் என்கிறார்கள் பாஜக புள்ளிகள். இதற்கு தேவையான பல விவரங்களை காங்கிரஸ் புள்ளிகளே annamalai க்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்பதும் கூடுதல் தகவல் என்ற மெசேஜ்க்கு சென்ட் கொடுத்து ஆஃப்லைன் போனது வாட்ஸ்அப். Thank you.